السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய 110வது வசனத்திற்கான விளக்கத்தை இறுதியாக நடைபெற்ற வகுப்பிலே நாம் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பிலே 11வது வசனத்திலிருந்து 111வது வசனத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். 111வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், وَقَالُوا لَنْ يَدْخُلَ الْجَنَّةَ إِلَّا مَنْ كَانَ هُودًا أَوْ نَصَارَى تِلْكَ أَمَانِيُّهُمْ قُلْ هَاتُوا بُرْهَانَكُمْ إِنْ كُنْتُمْ صَادِقِينَ. وَقَالُوا யூதர்கள் சொன்னார்கள், لَنْ يَدْخُلَ الْجَنَّةَ إِلَّا مَنْ كَانَ هُودًا أَوْ نَصَارَى. சுவர்க்கத்திற்கு நுழைய வேண்டுமாக இருந்தால் யூதராக இருக்க வேண்டும் அல்லது கிறிஸ்தவராக இருக்க வேண்டும். யூதர்களாக கிறிஸ்தவர்களாக இல்லாத எவரும் சுவர்க்கத்திற்குள் நுழையவே முடியாது என்று அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், தில்க அமானியுஹும், இது அவர்களது கற்பனை தான், வெறும் கற்பனை தான். குல் ஹாத்து புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பீர்களாக இருந்தால், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் உண்மையாளர்களாக இருப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய அத்தாட்சிகளை ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று நபியே நீங்கள் அவர்களை பார்த்து சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா இங்கே சுட்டி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் யூதர்களிடம் காணப்பட்ட அந்த தஸ்கியத்து நஃப்ஸ், தன்னை பரிசுத்தப்படுத்துதல் என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிறார். அவர்கள் ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம், நஹ்னு அப்னா உல்லாஹி வ அஹிப்பா உ, நாங்கள் தான் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போ பொதுவாக தன்னை பரிசுத்தப்படுத்துதல் என்கிற மன்ஹஜ் யூதர்களுடைய மன்ஹஜாகும். அந்த போக்கு முஸ்லிம்களிடம் வரக்கூடாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது, வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்த வேண்டாம், தஸ்கியா செய்ய வேண்டாம். உங்களில் தக்குவா உள்ளவர்கள் யார் என்பதை அல்லாஹுதான் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையில் எப்போதும் நிஃபாக்குக்கு அஞ்சக்கூடியவனாகவே அவன் இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக என்று கேட்டார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரிடம் கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதரே, எங்களுடைய விஷயத்திலும் நீங்கள் பயப்படுகிறீர்களா? நாங்கள் உங்களை ஈமான் கொண்டிருக்கிறோம், நீங்கள் கொண்டு வந்தவற்றை எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய உள்ளமும் புரளும் என்று நீங்கள் பயப்படுகிறீர்களா என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் குலூப பைன உஸ்பஐனி மின் அசாபி அர் ரஹ்மான் யுகல்லிபுஹா கைஃப யஷா. உள்ளங்கள் ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கின்றன, அவன் நாடியபடி அவற்றை புரட்டுகிறான் என்று சொல்லி காட்டினார்கள். அதனால்தான் இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லா, இவர் ஒரு மூத்த தாபிஈ, அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்ரக்து 30 மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு 30 நபித்தோழர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சஹாபாக்களில் 30 பேரை நான் என்னுடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறேன். எல்லோருமே நிஃபாக்கை, நயவஞ்சகத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அஞ்சினார்கள், அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ ஒரு முஃமின் எப்போதுமே நிஃபாக்குக்கு அஞ்சக்கூடியவனாக, தன்னுடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக அமைய வேண்டும் என்ற கவலையும் பிரார்த்தனையும் உள்ளவனாகவே இருக்க வேண்டும். யூதர்களைப் போல தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு விரும்பியதையெல்லாம் செய்யக்கூடியவனாக ஒரு முஃமின் இருக்க மாட்டான். யூதர்கள்தான் தங்களை பரிசுத்தப்படுத்துவார்கள் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டி, அந்த கருத்து தவறானது, பிழையானது, மிக மோசமானது என்பதை உணர்த்துவதற்காக குல் ஹாது புர்ஹானக்கும் இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் சொல்வதிலே உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று நபியே நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த இடத்திலே யூதர்களிடம் அவர்கள்தான் சுவர்க்கத்திற்குரியவர்கள் என்பதற்கான ஆதாரத்தை கேட்குமாறு அல்லாஹ் நபிக்கு கட்டளையிட்டாலும் நமக்கு ஒரு பெரிய பாடம் இதில் இருக்கிறது என்னவென்றால், இஸ்லாமிய சட்டத்துறையில் அதிலும் குற்றவியல் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசுகிற போது ஒரு விதி சொல்லுவார்கள், அல் பையினா அலல் முத்தஇ. ஒரு வாதி, ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வரக்கூடியவர், ஒரு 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 நபருக்கு எதிரான குற்றச்சாட்டை கொண்டு வரக்கூடியவர் அதற்குரிய தெளிவான ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விதியை சட்டத்துறை அறிஞர்கள் இந்த இடத்திலே தெளிவுபடுத்துகிறார்கள். இப்போ ஒருவர் ஒருவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் வழக்கு தொடரக்கூடியவர் தெளிவான ஆதாரங்களோடு வந்து நிற்க வேண்டும். அதுபோலதான் இதைத்தான் இந்த யூதர்கள் நாங்கள் தான் சுவர்க்கத்திற்குரியவர்கள் என்று சொன்னபோது அல்லாஹு தாலா உங்களுடைய ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்ல சொல்கிறார். அடுத்ததாக அந்த கருத்தை அல்லாஹ் மறுதளிக்கிறார். பலா, இல்லை, அவ்வாறல்ல. அதாவது யூதர்களாக கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள்தான் சுவர்க்கம் செல்லுவார்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், ஆனால் அந்த கருத்து தப்பானது, பிழையானது. யார் சுவர்க்கம் செல்லுவார் என்றால் மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின். மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின். யார் நன்மை செய்தவராக தனது முகத்தை அல்லாஹுக்கு முற்றிலும் பணியச் செய்கிறாரோ, யார் நல்லது செய்தவராக தனது முகத்தை முற்றிலுமாக அல்லாஹுக்கு பணியச் செய்கிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றவர், அவர்தான் சுவர்க்கம் செல்ல போகிறவர் என்கிற ஒரு விதியை அல்லாஹு தாலா இங்கே பதிவு செய்கிறார். இப்போ சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு முக்கியமான நிபந்தனைகள் ஒருவனிடம் வர வேண்டும். ஒன்று இஹ்லாஸ், அடுத்தது இத்திபா அல்லது முத்தாபா. இந்த வசனம் அதை மிக கடுமையாக வலியுறுத்துவதை நாம் கவனிக்க வேண்டும். வஹுவ மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லா, முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதென்றால் இஹ்லாஸ்.
அல்லாஹுக்காக என்கிற தூய்மையான எண்ணத்தோடு வாழ்வது. இரண்டாவது நன்மைகளை செய்வது. நன்மைகளை செய்வது என்பதை பொறுத்தவரையில் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த இடத்திலே இன்னும் ஒரு முக்கியமான செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது. என்னவென்றால், யூதர்களாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தௌராத்தை பின்பற்றி கொண்டிருந்தவர்கள், அல்லாஹுடைய கரங்களால் எழுதப்பட்ட ஒரு வேதம்தான் தௌராத் ஆகும். அல்லாஹுடைய கரங்களால் எழுதப்பட்ட ஒரு வேதம்தான் தௌராத். இந்த தௌராத்தை பின்பற்றி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒருவர் பின்பற்றினால் அவர் வெற்றி பெறுவார். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதமும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த இஞ்சிலாகும். அந்த இஞ்சிலையும் எடுத்துக்கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒருவர் பின்பற்றினால் அவரும் சொர்க்கம் செல்வார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையோடு தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்கள் மாற்றப்பட்டு விட்டன, மன்சுகாக்கப்பட்டு விட்டன. அதே நேரத்தில் தௌராத், இஞ்சில் வேதங்களை பாதுகாப்பதாக அல்லாஹு தாலா வாக்குறுதி தரவும் இல்லை. எனவே அது பாதுகாக்கப்படாமல் மனித கருத்துக்கள், அபிப்பிராயங்கள் அதிலே நுழைக்கப்பட்டு விட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்ததைத்தான் பின்பற்ற வேண்டும். அவர் ஏற்கனவே எந்த மதத்தை உடையவராக இருந்தாலும் சரி, அது யூதராக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், அல்லது ஜபூர் போன்ற வேதங்களை பின்பற்றக்கூடியவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40வது வயதில் நபியாக ரசூலாக பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு அவர்களுக்கு அல் குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹ்விடமிருந்து கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே அதற்கு பிறகு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்குமான வேதம் அல் குர்ஆன், அனைவருக்குமான தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பின்பற்றாத அனைவரும் காஃபிர்கள். அவர்களை ஏற்றுக்கொள்ளாத, அவர்கள் கொண்டு வந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளாத அனைவரும் காஃபிர்கள் ஆவார்கள். இது ஒரு பேசிக்கான விஷயமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மா யஸ்மஉ பி யஹூதி வலா நஸ்ரானி வலா யுமினு பி. என்னை பற்றி கேள்விப்படுகிற ஒரு யூதரோ கிறிஸ்தவரோ என்னை அவர் ஈமான் கொள்ளாவிட்டால் அவர் மரணித்தால் நரகம் செல்லுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்.
லவ்கான மூசா ஹையன் லமா வசிஅஹு இல்லா அன் யத்தபிஅனி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போது உயிரோடு இருந்தால் என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை என்று சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா உயிரோடு வானத்திற்கு உயர்த்தி இருக்கிறான். மறுமை நாள் நெருங்கும் போது அவர்கள் வருவார்கள். அவர்கள் வந்தாலும் ஷரீஅத்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஷரீஅத்தை கொண்டே வாழ்வார்கள், பிரச்சாரமும் செய்வார்கள், தீர்ப்பும் வழங்குவார்கள். இது நம்முடைய அகீதாவாகும். இதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதே போல தன்னை முஸ்லிம் என்று சொல்லுகிற ஒருவரும் வெற்றி பெற வேண்டும், சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் இஹ்லாசும் இத்திபாவும் அவரிடம் வர வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்கிற போதும் அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தோடும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறையிலுமே அதை செய்ய வேண்டுமே தவிர, பாரம்பரியம், எங்களுடைய முன்னோர்கள் இவ்வாறு செய்து கொண்டிருந்தார்கள், அல்லது இதுதான் எங்களுடைய வளமை, இப்படித்தான் நாங்கள் செய்வதை பார்த்திருந்தோம் என்று பேசுவது வழிகேடாகும், என்று செய்வதும் வழிகேடாகும். அல்லாஹு தஆலா சூரா கஹ்ஃபினுடைய கடைசி பகுதியிலே சொல்லும்போது, وَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا. யாரொருவர் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறாரோ அவர் சாலிஹான அமல்களை செய்யட்டும், அல்லாஹுக்கு எதையும் இணையாக்காமல் இருக்கட்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமான அடிப்படை இது. நிறைய அமல்களிலே ஆர்வமுள்ள முஸ்லீம்கள் புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம் இது. நாம் இதை நாமும் புரிய வேண்டும், மக்களுக்கும் புரிய செய்ய வேண்டும். ஆர்வம் மேலிட்டால் மக்கள் இஹ்லாசோடு அமல் செய்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. உண்மையிலே அவர்களுடைய உள்ளங்களில் நபியின் மீது அன்பிருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஆனால் நபியை எப்படி பின்பற்றுவது என்பது தொடர்பான தெளிவு இல்லாமலும், அதே நேரத்தில் சில வழிகட்ட பிரச்சாரகர்களுடைய கருத்துக்களை அவர்கள் உள்வாங்கிய காரணத்தினாலும் அவர்கள் மார்க்கத்தில் நபி அவர்களுடைய வழிகாட்டல் இல்லாத பல விஷயங்களை செய்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத முறையில் பல வணக்கங்களை செய்து வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்து. இந்த மார்க்கத்தில் நான் காட்டித்தராத, ஒன்றை யார் புதிதாக உண்டு பண்ணுகிறாரோ அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய ஏவல் இல்லாத, நம்முடைய வழிகாட்டல் இல்லாத ஒரு காரியத்தை ஒருவர் செய்தால் அந்த காரியம் நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், மார்க்கத்தில் புதிது புதிதாக உண்டு பண்ணப்படக்கூடியவற்றை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். ஃப இன்ன குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, மார்க்கத்தில் முன்னுதாரணங்கள், அதாவது என்னுடைய வழிகாட்டல் இல்லாத காரியங்கள் செய்யப்படுமாக இருந்தால் அது பித்அத்தாகும். குல்ல பித்அத்தின் தலாலா, பித்அத்துகள் எல்லாம் வழிகேடுகள் என்று சொன்னார்கள். எனவே இஹ்லாசோடு இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் காட்டாத ஒரு வணக்கமாக, காட்டாத ஒரு முறையாக அந்த வணக்கம் செய்யப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது வழிகேடாகும் என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின் என்கிற இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறார். யார் தன்னுடைய முகத்தை அல்லாஹுக்கு முற்றிலும் பணியச் செய்து சாலிஹான அமல்களை செய்கிறாரோ ஃபலஹு அஜ்ருஹு இன்த ரப்பி, அவருக்குரிய கூலி அவருடைய ரப்பிடத்திலே இருக்கிறது. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அல்லாஹுவை சந்திப்பது, மறுமையில் உள்ள விஷயங்களை நினைத்து பயப்படவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இந்த உலகத்தில் வாழ்வார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போதும் நிம்மதியாக பிரிவார்கள். மறுமையிலும் அவர்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்கிற நன்மாராயத்தை அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிடுகிறார். 113வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், வகாலத்தில் யஹூது லைசத்தின் நசாரா அலா ஷை வகாலத்தின் நசாரா லைசத்தில் யஹூது அலா ஷை வஹும் யத்லூனல் கிதாப் كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. யூதர்கள் சொன்னார்கள், கிறிஸ்தவர்கள் ஒன்றிலும் இல்லை என்று சொன்னார்கள். கிறிஸ்தவர்கள் ஒன்றிலும் இல்லை என்று சொன்னார்கள். அதே போல கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், யூதர்கள் ஒன்றிலும் இல்லை என்று. வஹும் யத்லூனல் கிதாப், இவ்வாறு சொல்லுகிற போது அவர்கள் வேதத்தை ஓதிக்கொண்டுதான் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பகுதி இறக்கப்படுவதற்கான காரணத்தை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இமாம் தபரி போன்றவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நஜ்ரான் பிரதேசத்தைச் சேர்ந்த சில கிறிஸ்தவர்கள் வந்திருந்தார்கள். அப்போது சில யூத பாதிரிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள்.
அந்த யூத தலைவர்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் சத்தியத்தில் இல்லை, நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் கிறிஸ்தவத்தையும், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஞ்சிலையும் நிராகரிக்கிறார்கள். பிறகு கிறிஸ்தவர்களுக்கு கோபம் வருகிறது. அவர்கள் யூதர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் நம்புகிற தௌராத் போலியானது, யூத மதம் பொய்யானது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தது உண்மையில்லை என்று அவர்களும் சொன்னார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சொல்கிறார். அப்ப யூதர்களுடைய நிலைப்பாடு அவர்களை தவிர வேறு எவரையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதே போல கிறிஸ்தவர்களுடைய நிலைப்பாடு அவர்களை தவிர மற்றவர்கள் எவர்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், கதாலிக காலல்லதீன லா யஅலமூன மிஸ்ல கௌலிஹிம். இவ்வாறுதான் அறியாமையில் இருக்கக்கூடியவர்களும் இந்த யூதர்களைப் போலவும் கிறிஸ்தவர்களைப் போலவும் சொல்லுகிறார்கள். இங்கே அல்லாஹ் நாடுவது மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகளை. அவர்களிடத்தில் வேத அறிவு இருந்தது. யூதர்களிடமும் கிறிஸ்தவர்களிடமும் வேதம் பற்றிய அறிவு இருந்தது. இருந்து கொண்டு அவர்கள் ஆளுக்கால் நீங்கள் ஒன்றிலும் இல்லை, நீங்கள் சத்தியத்தில் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த முஷ்ரிக்குல் அரப் என்று சொல்லக்கூடிய அரபிகளிடத்தில் காணப்பட்ட முஷ்ரிக்குகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இதைத்தான் சொன்னார்கள். நீங்கள் ஒன்றிலும் இல்லை, நீங்கள் சத்தியத்தில் இல்லை என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இஸ்லாம் எல்லா நபிமார்களையும் ஈமான் கொள்ளச் சொல்லுகிறது, எல்லா ரசூல்மார்களையும் ஈமான் கொள்ளச் சொல்லுகிறது, எல்லா வேதங்களையும் ஈமான் கொள்ளச் சொல்கிறது. லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி. அல்லாஹுடைய தூதர்களுக்கு இடையில் ஏற்றத்தாழ்வுகள் காட்டக்கூடாது, காட்ட மாட்டார்கள் முஸ்லிம்கள் என்பதை குர்ஆன் சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுடைய கரங்களால் எழுதி கொடுக்கப்பட்ட வேதம் என்பதை நம்புகிறோம். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய ரசூலாக ஏற்றுக்கொள்கிறோம். இஞ்சில் அல்லாஹிடமிருந்து அவர்களுக்கு எழுதி வந்த ஒரு வேதம் என்பதையும் நம்புகிறோம். என்றால் இங்கே அல் கிதாப் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அல் கிதாப் என்றால் எழுதப்பட்டது என்பது அர்த்தமாகும்.
ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு இவையெல்லாம் மாற்றப்பட்டு விட்டது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாகும். ஆனால் யூதர்கள் கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், முஸ்லீம்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கிறிஸ்தவர்கள் யூதர்களையும் முஸ்லீம்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது அவர்களுடைய வழிகேடாகும் என்பதை நாம் புரிய வேண்டும். யூதர்கள் சொல்லுகிறார்கள் கிறிஸ்தவர்கள் ஒன்றிலும் இல்லை, கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள் யூதர்கள் சத்தியத்தில் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபல்லாஹு யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன். அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே தீர்ப்பு வழங்குவான். அவர்கள் எதில் கருத்து வேறுபாடு பட்டு கொண்டிருந்தார்களோ அது பற்றிய தெளிவான தீர்ப்பை மறுமையிலே அல்லாஹு தாலா தருவான் என்பதை இந்த இறுதி பகுதியிலே சொல்லி அல்லாஹு தாலா முடிக்கிறான். எனவே நிச்சயமாக மறுமை உண்மையானது. அந்த மறுமையிலே யார் சத்தியத்தில் இருந்தார்கள் என்பது தெரிய வரும் என்பதை அல்லாஹு தாலா வலியுறுத்துகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹுக்காக பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் பின்பற்ற வேண்டும் என்பது இந்த வசனங்களிலிருந்து நமக்கு கிடைக்கிற மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. அதே போல யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பதும் இதன் மூலம் நமக்கு சொல்லப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சத்தியத்தை சத்தியமாக ஏற்று அதை பின்பற்றவும், அசத்தியத்தை அசத்தியமாக கண்டு அதிலிருந்து ஒதுங்கி நடக்கவும் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.